வணக்கம். அறிவும் பொருளும் அதை பற்றிய விளக்கம் தெளிவாக தெரியும். அறிவும் பொருளும்.
சொல்லும் பொருளும் அப்படின்னு வச்சுக்கலாம்.
சொல்லும் பொருளும்.
சொல்லும் பொருளும்னா நாமரூபம் அப்படின்னு சொல்கிறோம். நாமம்னா சொல்லு, ரூபம்னா பொருள். பொருளுக்கு தானே ரூபம் இருக்கும். உருவம் இருக்குதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் தானே. பொருள் இல்லாததுக்கு ரூபம் இருக்காது. காற்றுக்கு ரூபம் இல்லை, ஆனால் அது பொருள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது ரூபத்தை எடுத்துக்கும். பலூனுக்குள்ளே போட்டால் ஒரு ரூபம் கிடைக்கும். பலூன் எந்த மாதிரி ஷேப்போ அந்த ரூபத்துக்கு அது எடுத்துக்கும். தண்ணிக்கும் கூட ரூபம் இல்லை, ஆனால் எந்தக்குள்ளே நீங்கள் ஐஸ்லேயோ அல்லது ஐஸ் குச்சியில் போட்டிங்கன்னா ஐஸ் வடிவம் அது வந்துடுது. இப்போ ரூபங்கிறது எல்லாமே ஒரு பொருளுக்கு உரியது. அதெல்லாம் ரூபத்தை நம்ம பொருள்னு சொல்லலாம். பொருள் ஒன்று இருந்ததுன்னா அது அறியப்படணும். அஸ்தி சேத் பாதி, பாதி சேஸ் அஸ்தி. அறியப்பட்டால் அது இருக்கணும், இருந்தால் அது அறியப்படணும். இந்த விதி உங்களுக்கு ஒத்து போகிறீங்களா? ஒரு பொருள் இருந்தால் அது அறியப்படணும், ஒன்று அறியப்பட்டால் அந்த பொருள் இருக்கணும். இதுதான் நம்மளுடைய ஃபண்டமெண்டலாக ஒரு நியாயம். ஒரு பொருள் இருக்குதுங்க, அதை அறிய முடியாது அப்படின்னு ஒன்று இருக்குமுன்னா அந்த பொருள் இல்லை. இருந்தால் அறியப்படணும். எதுக்கு ஏதாவது பிரமாணம், இப்போ ஒரு பொருள் இருந்ததுன்னா அதுக்கு லட்சணம் இருக்கும், லட்சணம் இருந்தால் அது பிரமாணம் இருக்கும். அப்போ கடவுளுக்கு அந்த பொருள் இருக்குதா? ஆனால் லட்சணம் இருக்குது, எனவே அந்த பொருள் இருக்குது. அந்த லட்சணத்தை அறிஞ்சால் அந்த பொருளை அறிஞ்சிக்கலாம். அப்போ புரிஞ்சுக்கிறோம். இப்போ அறிவும் பொருளும் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? லட்சணம்தான் அறிவு. அந்த லட்சணத்துக்குரிய எது ஒன்று இருக்குதோ அதுதான் பொருள். இதனுடைய லட்சணம் என்னங்க? காகிதத்தால் ஆன கட்டு காகிதம், இது லட்சணம். இந்த பொருள் இருக்குது, அறிய முடியுது. இப்போது அறிவுங்கிறது இது எப்படிப்பட்டது? லட்சணம்தான். ஆனால் லட்சணத்தை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? லட்சிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்குரிய பொருளை புரிகிறோம். குறி குறியீடு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ குறி வேற, குறியீடு வேறவா? இப்போ நீங்கள் கேட்குறது என்னன்னா, அறிவு எப்படி பொருளாகும், பொருள் எப்படி அறிவாகும்? பொருள் அறிவாகணும்னா அதுக்கு ஒரு பிரமாணம் தேவைப்படுது. பொருள் இருக்குது, அறிவு இருக்குது. இந்த அறிவு இந்த அறிவானது அந்த பொருளை அறிஞ்சிக்கணும்.
நான் தான் அறிவு, நீங்கள் தான் பொருள்னு வைங்க. அப்போ நான் நீங்கள் இருக்கிறத நான் அறியணும்னா எனக்கு ஒரு பிரமாணம் தேவைப்படுது. நான் கண்ணை திறந்து பார்க்கணும். நீங்கள் இருக்கலாம், நான் கண்ணை திறந்து பார்க்கலன்னா நான் அறிவாக இருந்து கூட நீங்கள் இருக்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் இருக்கிறீங்க, நானும் இருக்கிறேன், அறிவும் இருக்கிறது, பொருளும் இருக்கிறது. ஆனால் பிரமாணம் இல்லைன்னா இருக்காது. அப்போ பிரமாணம் வேணும். சரி, கண் இல்லை, ஆனால் தொட்டு பார்த்து கண்டுபிடிக்கலாம்ல. எனக்கு அஞ்சு பிரமாணமும் இல்லை, சப்த ஸ்பரிச ரூப ரசகந்தம் இல்லைன்னு வைங்க. அப்போ நீங்கள் இருக்கிறது எப்படி நான் அறிவேன்? என்னால் அறியவே முடியாது. ஏன்னா உங்களுடைய லட்சணம் எல்லாமே இந்த சப்த ஸ்பரிச ரூசத்தில் இருக்குது. இப்போ புரிஞ்சுங்க. அப்போ பொருள் இருந்ததுன்னா அதுக்கு பிரமாணம் வேணும். பிரமாணம் இருந்தால்தான் அறிவு ஏற்படும். அந்த பிரமாணங்கள் தான் நாமம்னு சொல்கிறோம். அந்த பிரமாணத்துக்குரியது, அந்த லட்சணத்துக்குரியது லட்சிதம், அது பொருள். இப்போ சொல்லுங்கள், பொருள் பிரமாண ஜன்யம் தானே. பிரமாண பிரமாணம் எதன் அடிப்படையில் இருக்குது? அந்த பொருளுடைய தன்மையின் அடிப்படையில் இருக்குது. அப்போ பொருள் எப்படியோ அதனுடைய லட்சியமும் அப்படி தானே இருக்கும். லட்சியம்தான் பிரமாணம், அதுதான் நாமம். சரி, இப்போ எவ்வளோ தூரம் நீட்டி முழக்கி இருக்கிறல்ல, சுருக்கமாக சொல்கிறேன். பொருளும் அதன் பிரமாணமும் ஒன்று தான். பிரமாணத்தை வச்சு அந்த பொருளை அறியிறீங்க. அப்போ பிரமாணத்துக்கு வேறு அது இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ பிரமாணம் எப்படியோ அப்படி தான் அந்த பொருள் இருக்கும். ஒரு பொருளை நீங்கள் காட்டாவிட்டாலும் பிரமாணத்தை சொல்லிட்டேன்னு வைங்க, நீங்கள் அந்த பொருள் இருக்குதுன்னு ஒத்திக்குவீங்கல்ல. பிரமாணங்கிறது இந்த லட்சணம். லட்சணத்தை நம்ம அறிகிறோம். இப்போ லட்சணத்தை நம்ம பிரமாணம்னு சொல்கிறோம். சச்சிதானங்கிறது லட்சணம், அதுதான் நமக்கு பிரமாணமும். அதை வச்சு தான் பிரம்மத்தை அறிகிறோம். இப்போ பிரமாணங்கிறதும் லட்சியங்கிறதும் லட்சணங்கிறதும் ஒன்று. ஒரு பொருளுடைய லட்சணம் தானே அதனுடைய பிரமாணம். இப்போ பிரமாணங்கிறது பொருளுக்கு வேறானதா? இருக்க முடியாதுல்ல. பிரமாணத்துக்குரியது தான் அந்த பொருள். அப்போ பிரமாணமும் பிரமேயம் ஒன்று தான். இப்போ இப்போ இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இவர் கேட்ட கேள்வி எப்படி இருக்குது? பிரமாணமும் பிரமேயமும் ஒன்று. அந்த பிரமாணம் லட்சணமும் லட்சிதமும் ஒன்று. அது பிரிவில்லாமல் இருக்கும். ரெண்டு பொருளார்னா இல்லை, ஒன்று அறிவின் பாற்பட்டது, இன்னொன்று அறியப்படுவதாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சு. இப்போ நமக்கு எல்லாருடைய வாழ்க்கை முறையில் அறிவும் பொருளும் வேறு வேறு. நான் அறிபவன், அறியப்படும் பொருள் உலகமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சாஸ்திரம் சொல்லுது ரெண்டு இல்லைன்னு சொல்லுது. ஏன் அப்படி சொல்லுதுன்னா, நீங்கள் பொருளுங்கிறதுனுடைய லட்சணம் என்னன்னு சொல்லுங்கள். பொருள் பொருளுங்கிறலையே அதனோட லட்சணம் என்ன?
அந்த லட்சணம் பார்த்தோம்னா அது நாமரூபம்னு முடியும். என்ன முடியும்? நாமரூபம்னு முடியும். அப்போ ரூபம்னா எதனுடையதோ ஒரு விகாரமாக தானே இருக்க முடியும். எதனுடையதோ ஒரு விகாரம் தானே ரூபம். இப்போ ரூபம்னா இப்போ பாருங்கள், ஒரு ஒரு சிலை செய்திருக்கிறாரு, என்ன ரூபம், தத்ரூபமாக இருக்குதே அப்படின்னு சொல்கிறான். தத்ரூபம்னா யாரை செய்தாரோ அவரை மாதிரியே இருக்குது. தத்து ரூபம், கிருஷ்ணர் மாதிரியே இருக்குதே அப்படின்னு தத் ரூபம், தத்ரூபமாக இருக்குது. இப்போ ரூபம் வரணும்னா அதுக்கு வந்து ஆதாரமாக ஒரு பொருள் இருக்கணும் இல்லை. அந்த பொருளை தான் நம்ம வந்து அதனுடைய விகாரம் தான் இப்போ நம்ம சொல்லுகின்ற அந்த கிருஷ்ணர் அல்லது பொம்மைகள்லாம். அந்த பொருள் எது அப்படின்னு பார்க்கணும். இங்கே இருக்கிற பொம்மைகளெல்லாம் மண்ணுங்கிறோம், மண்ணின் விகாரம்னு சொல்கிறோம். விகாரத்துக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? பேர் கொடுத்துருக்குறோம். ஆனால் அந்த சத்துக்கு என்ன பேர் இருக்குது? மண்ணுன்னு ஒரே பேர் தான் இருக்குது. விகாரத்துக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இந்த விகாரத்துக்கு இத்தனை பேர் சொல்கிறீங்களே, எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க? பொருள் அடிப்படையில் சொல்கிற, விகாரத்தின் அடிப்படையில் சொல்கிறீங்களா? விகாரத்தின் அடிப்படையில் தானே. இப்போ ஒரு குழந்தை போகுது, ஆ எத்தனை பொம்மைங்க அப்படின்னு சொல்லுது. அத்தனை பொம்மையும் விகாரங்கள், ரூபங்கள் தான். அது ஒன்று ஒன்றுத்துக்கு பேர் சொல்லுது. இது கிருஷ்ணர் பொம்மை, இது வந்து முருகர் பொம்மை, இது வந்து வாழைப்பழம், இது பலாப்பழம், இது அன்னாச்சி பழம் அப்படின்னு சொல்லுது. இது அத்தனையுமே விகாரங்கள் தான். அந்த விகாரத்துக்கு காரணமாக இருக்கிற பொருள் எது? எதனுடைய விகாரம்? மண்ணினுடைய விகாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த விகாரமும் மண்ணும் வேறு வேறையா? இல்லை இல்லையா? இப்போ நீங்கள் பொருள் படுவது எதை? மண்ணையா அல்லது விகாரத்தையா? விகாரத்தை நீங்கள் பொருளுன்னு சொல்கிறீங்க. விகாரம் ஒரு பொருளா? அப்போ மண் ஒரு பொருள், விகாரம் ஒரு பொருள் ஆகிடும். அப்போ பொருளுங்கிறது எப்பவுமே ஒன்று தான். அப்போ மிஞ்சி இருக்கிறது என்ன? நாமம் தானே. இப்போ விகாரத்தை என்ன பண்ண போகிறீங்க? ரூபத்தை என்ன பண்ண போகிறீங்க? அந்த அடிப்படை பொருளோடய போயிடுச்சு. ஏன்னா அது ஒரு ரூபம்னு ஒன்று இல்லவே இல்லை. இருக்கிறதெல்லாமே அந்த ரூபினி தான். ரூபினி தான் அங்கே இருக்கிறாங்க. அது சக்தி. ரூபம்னு ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் உங்கள் மனசில் ஒரு பேர் கொடுத்துறீங்க. அந்த விகாரத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அப்போ ரெண்டுமே ரூபமும் நாமமும் உங்கள் மனசுலேருந்து தான் தோன்றுது, வெளியே இல்லவே இல்லைன்னு சொல்கிறோம். இப்போ மனசுலேருந்து ரெண்டும் தோன்றுனால ரெண்டுமே மனசுன்னு வச்சானே. இப்போ ரூபம் தான் நாமம், நாமம் தான் ரூபம், ரெண்டு கிடையவே கிடையாது.
ஆனால் நாமம் சொல்லுகின்ற நான் வேற, நான் பார்க்கின்ற ரூபம்னு சொல்வது வேற அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுக்கு ஒரே உதாரணம் கனவு. கனவுல நாமமும் ரூபமும் சேர்ந்து தான் கனவு. ரெண்டுமே உங்ககிட்ட தான் உண்டாச்சு. ரூபமும் நீங்கள் தான், நாமமும் ரூபம் ஒன்று தான். அங்கே நாமம் தான் ரூபமாக தெரியுது. உங்களுடைய சைதன்யம், அதுலேருந்து தோன்றுகின்ற எண்ணங்கள், அது நாமம்னு பேர். சிங்கம் அப்படின்னு எண்ணுறீங்க, கனவுல சிங்கம் வருது. ஒருவேளை சிங்கம் வந்ததுனால நீங்கள் எண்ணுனீங்களா? கனவுல சிங்கம் வந்த பிறகு சிங்கம்ன்ற எண்ணம் வந்ததா? அப்போ சிங்கத்தை உண்டாக்குனது யார்? நிஜமான சிங்கமா? அங்கே பொருள் இருக்குதா? அது ஒரு நாமம் தானே. இப்போ நான் ஒரு நாமத்தை சொல்கிறேன், உங்களுக்கு பொருள் தெரியுதான்னு பாருங்கள். வடை அப்படிங்கிறேன், என்ன நாமம் சொன்னேன், பொருள் எங்கே இருக்குது? இருக்குது இல்லை. அப்போ நாமமும் ரூபமும் இணை பிரியாமல் இருக்குது. அது சொல்லும் பொருளும்னு சொல்கிறோம். ரெண்டு தனித்தனி பொருள் இல்லை. ஆனால் வாழ்நாளில் இப்படி நம்ம பார்க்கறது நாமம் ரூபம் வேறு வேறு இருக்கிறதுனால நம்ம துவைத பாவனையில் இருக்கிறோம். அதுக்காக வேண்டி தான் வேதம் நாம ரூபங்கள் எல்லாமே வாச்சாரம்பணம், அது விகாரம், அது உன்னுடைய புத்தியிலேருந்து ஏற்படுகிறது, உன் புத்தியினுடைய கற்பனை. ஆனால் புத்தியினுடைய ஆழமாக நீ வந்து சத்தை விசாரம் பண்ணோம்னா நாமரூபத்துக்கு பொருள் தன்மையே இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். நாமமெல்லாம் பொருள் கிடையாது, பொருள் படுத்துகிறாய். ஒரு நாமம் சொன்னோடனே நீங்கள் பொருள் படுத்துக்கிறீங்க, வடைன்னு சொன்னோடனே பொருள் படுத்திக்கிட்டீங்க, குடைன்னு சொன்னோடனே வேறு ஒரு பொருள் படுத்திக்கிறீங்க. பொருள் படுத்துதல் தான் உங்ககிட்ட இருக்கிற தப்பு. அப்போ பிரம்மங்கிற ஒரே மண்ணை நம்ம பொருள்படுத்தி பல விகாரங்களை பொருள்படுத்துகிறோம். பொருள்படுத்தி அதுக்கு ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் தரும், இருப்புத்தன்மை தரும். இப்போ நாமம் தான் ஒரு இருப்புத்தன்மையை தருகிறது. அந்த நாமம் தான் பாதி, அதனால் பார்க்கின்ற ஒரு பொருள் தான் அஸ்தி. அப்போ நாமம் இருந்தால் அஸ்தி இருக்கும், அஸ்தி இருந்தால் நாமம் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டோம். இது இவ்வளோ பெரிய பேச்சு எதுக்கு சார்? என்ன இதில் எனக்கு என்ன பிரயோஜனம்? வெறும் தத்துவ விசாரணமாக ட்ரையாக இருக்கே அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய கண் துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள், வாழ்க்கையில் தன் மதிப்பீடுகள் எல்லாமே நாமரூபத்தின் அடிப்படையில் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். எதனுடைய நாமரூபம்னா எதெல்லாம் படைக்கப்பட்டதோ அதெல்லாம் நாமரூபம். இங்கே மண்ணில் இருக்கிறதெல்லாம் எதெல்லாம் படைக்கப்பட்டதோ பொம்மையை, அத்தனை பொம்மையெல்லாம் நாமரூபம். மண்ணு தான் அங்கே சத்தியம். அதான் ஸ்வேதகேதுக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ நீ வந்து துன்பங்கள் தருகின்ற உலகம், இந்த உடம்பு எனக்கு துன்பம் தருது, என் மனம் எனக்கு துன்பம் தருது, இந்த உலகம் எனக்கு துன்பம் தருது அப்படின்னு சொல்கிறியே, இது அத்தனையுமே சிருஷ்டிக்கப்பட்டது.
எதிலிருந்து சிருஷ்டியாச்சு? எதோவா இமானி பூதானி ஜாயந்தே, எதிலிருந்து இதெல்லாம் தோன்றியதோ, தத் விஜிஜ்ஞாசஸ்வ, அதுதான் பிரம்மம் என்று தெரிந்து கொள் அப்படின்னு சொல்லப்பட்டதுனால பிரம்மத்திலிருந்து தான் இந்த சரீரம், பிரபஞ்சம், உன்னுடைய மனம் எல்லாமே தோன்றுச்சு. எப்படி தோன்றுவித்தார்? எப்படி மண்ணிலேருந்து நாமரூபங்களை வச்சு அவன் தோ படைச்சேன் அப்படின்னு சொல்கிறான். பொய்யவன் சொல்கிறான், நான் இத்தனையும் படைச்சிருக்கிறேன். என்ன பண்ண நீ? மண்ணை தான் இருக்குது, நீ ஒன்றுமே படைக்கலை. நீ கொடுத்ததெல்லாம் கற்பனை நாமரூபங்கள் தான். ஒன்றின் மீது நீ நாமரூபத்தை சுமத்தி பார்க்கிறாய் அப்படின்னு நம்ம புரிஞ்சிட்டோம் சொன்னால், இந்த பொம்மைகளுக்கெல்லாம் வேல்யூ கிடையாது, மண்ணு தான் வேல்யூ. எல்லா மண்ணுடைய எல்லாமே ஒரே மண்ணு தான் என்ன ஒரு ஞானம் வருது இல்லையா? அங்கே பார்க்கும் பொழுது நாமமும் ரூபமும் சத் என்ற ஒரு பொருளை சார்ந்து தான் இருக்கிறது, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை பிரபஞ்சமும் இந்த உலகமும் இந்த எண்ணங்களும் எனக்கு துன்பம் தருது, இதெல்லாம் துன்பமயமாக இருக்குது, நான் ஆனந்தமாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீ துன்பம்னு சொன்ன அத்தனையுமே நாமரூபம்னு புரிஞ்சுக்கையா. நாமரூபம் எதை சார்ந்திருக்குது? இந்த பொம்மைகள்லாம் எதை சார்ந்திருக்குது? மண்ணை சார்ந்திருக்குது. இந்த பிரபஞ்ச நாமரூபம் தெரிஞ்சதுன்னா எதை சார்ந்திருக்கும்? சத் பிரம்மத்தை சார்ந்திருக்கும். அந்த சத் பிரம்மம் நீ தான். இப்போ நாமரூபம் உன்னை சார்ந்திருக்கும் பொழுது நீ வந்து நாமரூபத்தை சார்ந்ததில் வாழ்ந்துட்டு இருக்கிற. வாழ்நாள் முழுக்க நீ எதை சார்ந்து வாழ்ந்தாய்? நாமரூபங்களை சார்ந்து, என் உடம்பு, என் மனது, என் உலகம், என் வீடு அப்படின்னு அதை சார்ந்திருக்கு. அதெல்லாம் நாமரூபம், அதெல்லாம் உன்னை சார்ந்திருக்குது. இந்த ஞானம் வந்த பிறகு எப்படி என்னை சார்ந்து இருக்கிற பொருள் என்னை துன்பப்படுத்தும்? ஆகாயத்தில் இருக்கிற அத்தனை பொருளும் ஆகாயத்தை துன்பப்படுத்த முடியுமா? நெருப்பு அந்த ஆகாயத்தை எரிச்சிடுமா? ஆகாயம் தண்ணியெல்லாம் நனைஞ்சிடுமா? அதெல்லாம் ஆகாயத்தை சார்ந்திருக்குது. அந்த ஆகாயத்தை எதுவுமே செய்ய முடியாது. அப்போ நாமரூபங்களெல்லாம் சைதன்யத்தை சார்ந்திருக்கிறதுனால இந்த நாமரூபங்கள் எப்படி என்னை துன்புறுத்தும்ங்கிற அறிவினால தான் நாம் இந்த சோகத்திலேருந்து விடுபடுறோம். எல்லா துன்பங்களிலும் நாம் விடுபடுகிறோம். இப்போ நாமரூபங்களை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, உலகளவில் நாம் நாமம் வேறு ரூபம் வேறுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆராய்ச்சி செய்து பார்த்தா நாமம் ரூபமும் ஒன்றுன்னு சொல்கிறோம். அதுக்கு மண்ணினுடைய சிருஷ்டியை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ பிரபஞ்ச சிருஷ்டியம் பார்க்கும் பொழுது நாமரூபங்கள் சேர்ந்திருக்கிறது. ரூபத்தை நாமத்தில் அடக்கணும், நாமத்தை நம்முடைய எண்ணத்தில் அடக்கணும், எண்ணம் கொண்டு போய் சைதன்யத்தில் அடங்கிடும். ஏதாவது உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டதுன்னா அந்த துன்பத்துக்கு காரணம் என்னன்னு நீங்கள் பாருங்கள். எண்ணம் தான் காரணம். உலகத்தில் மாற்றங்கள் தவிர்க்க முடியாமல் நடக்குது. உறவினர்கள் மாறிடுறாங்க, உன்னோட பொருளாதாரம் மாறுது, உன்னுடைய உடம்பு மாறிக்கிட்டே இருக்குது. மாறுகின்றதை நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். நீ மாறுவதை ஏற்றுக்கொள்ளதை மறுப்பது தான் சம்சாரம்.
மாறுவது நான் மாற்றவே முடியாத ஒரு மாற்றம். அதை நான் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஏற்றுக்கொண்டாலும் அது மாறியே தீரும் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டீன்னு சொன்னால் உன் மனம் அதுலேருந்து விடுபடும். இல்லைன்னா அந்த மாற்றத்துக்கு தவிர்ப்பதற்கு நீ போராடுவ. மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்ள பழகணும். மாற்றங்களின் தன்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம் இல்லை, அது நாமரூபங்கள், விகாரங்கள். மாற்றம் எல்லாமே விகாரங்கள் தான். விகாரங்களாக சத்துனுடைய மாற்றம் தானே, சத்துவம் மாறாதது. இந்த ஞானத்தை நாம் உறுதியாக பிடிச்சிட்டோம்னு சொன்னால் நிதித்தியாசனம் பண்ணுறதுக்கு இந்த எண்ணங்களை நம்ம ஓட்டிக்கிட்டே போகும் பொழுது என்னை துன்புறுத்துவதெல்லாம் இந்த உலகமல்ல, உலகத்தின் மீது நான் வைக்கின்ற மதிப்பு. உலகத்தை எப்படி நாம் மதிக்கணும்? ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாதிரி மதிப்பிடுறாங்க. உலகம்ங்கிறது ஒரு பொருள் இருக்குது, உலகத்தில் ஒரு பொருள் எடுத்துக்குவோம், இதற்கு என்ன மதிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கெல்லாம் இது உபநிஷத்து, இது கடவுளுக்கு சமானம், இதில் இருக்க அறிவு பொக்கிஷம், இதில் நான் முக்தி அடைஞ்சேன், என்னை வந்து எல்லா துன்பமும் அப்படின்னா இதனுடைய மதிப்பு வேறையாக இருக்குது. இன்னொருத்தர்கிட்ட மதிப்பு போட்டோன்னா இதுக்கு ஒரு ரூபா வச்சுங்க சார், கால் கிலோ கூட இல்லை, ஏதோ பெரிய மனுஷர் கொடுக்குறீங்க, பழைய பேப்பர்காரன் அப்படி தான் வாங்குவான். இப்போ இந்த மதிப்பு நாம் தான் கொடுக்குறோம். இந்த உலகத்துக்கு ஞானி எப்படி மதிப்பு கொடுக்குறான், அஞ்ஞானி எப்படி மதிப்பு கொடுக்குறான்? அவன் கொடுக்குற மதிப்புக்கு ஏற்ற மாதிரி துன்பங்கள் இன்பங்கள் அடைகின்றன. துன்பம் தருவதாக மதிப்பு போட்டால் அது துன்பம் தருது, இன்பம் தருவதாக மதிப்பு போட்டால் அது இன்பம் தருது. நீ மதிப்பீடு செய்வதை விட்டுவிடு. நீ மதிப்பீடு செய்வதெல்லாமே நாமரூபங்கள். பொம்மையை பார்த்து எல்லாருமே ஏமாந்துடுறாங்க. மண்ணுக்கு எல்லாருக்கும் ஒரே வேல்யூ தான், சரியான மதிப்பீடு. அதனால தான் நாலு மணிக்கு வகுப்பில் கூட நான் சொன்னேன், தன்மானம் என்பது தன்னை பற்றிய மதிப்பீடு. தன்னை பற்றிய மதிப்பீடு எப்படி போட்டிருக்கிறோம்? தன்னை பிரம்மம்னு தன்னை சொன்னால் அது சரியான மதிப்பீடு, அதுதான் தன்மானம், சுய மதிப்பீடு. தன்னை பற்றிய ஒரு மெஷர்மெண்ட், அது பேர் மானம். தன்னை பற்றிய மதிப்பீடு என்ன? வேதம் சொல்லுது நீ பிரம்மம். பிரம்மம்னா என்ன? நான் மாறாதவன், நான் அழியாதவன், நான் அளவற்றவன், எனவே ஆனந்தமானவன். அப்படிதான் உன்னுடைய சரியான மதிப்பு. யாராவது தன்னை இப்படி மதிப்பு போட்டிருக்கிறாங்களா? நாலு விஷயம் சொன்னேன். மாறாதவன், அழியாதவன், அளவற்றவன், அதனால் ஆனந்தமானவன். எல்லாம் இந்த நாலுத்துலேயே ஆப்போசிட் சொல்கிறாங்க. நான் செத்துடுவேன், நான் மாறிக்கிட்டே இருக்கிறேன், பணக்காரனாந்து ஏழை ஆகிட்டேன், ஏழையாந்து பணக்காரன் மாறிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அளவுடையவன், என்னுடைய எல்லாமே அளவுடையதான், மற்றவங்களுக்கு என்னை விட அதிகமாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னு அளவுடையவன். எனவே எனக்கு ஆனந்தம் அப்பப்போ தான் வரும் தவிர பூர்த்தியாகவில்லை, நான் ஆனந்தம் கிடையாது அப்படின்னு எல்லாத்துலேயுமே மாற்றி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது தான் உன்னுடைய தன்மானம்.
இதெல்லாம் நாமரூபத்தின் அடிப்படையில், உன்னுடைய சரீரத்தின் அடிப்படையில், உன் மனதின் அடிப்படையில், இதெல்லாம் நாமரூபத்தின் அடிப்படையில் இந்த மானம் படைப்பே எல்லாமே நாமரூபங்கள் எல்லாமே சைதன்யத்தை சார்ந்து இருக்குதுன்னு சொல்லும் பொழுது நீ என்ன என்னன்னு பண்ணணும்? சைதன்யம்னு சொல்ல போறியா, நாமரூபம்னு சொல்ல போறியா? நீ நாமரூபங்களா அல்லது அதை அறிகின்ற சைதன்யமா? அறிகின்ற சரீரம். பொருளுக்கு தான் இந்த நாமரூபங்களெல்லாம் இருக்குது. அறிவானவன் நான் என்று சொல்லும் பொழுது பொருள் உன்னை வந்து துன்பப்படுத்துவதில்லை. இந்த பொருளெல்லாம் பொருள்படுத்தாதே, அது வெறும் நாமரூபம்னு தெரிஞ்சிக்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போது சரியான மதிப்பீடு உன்னை பற்றி உண்டாகிறது. நாமரூப குவியலை தான் என்று சொல்வதை விட நாமரூபங்கள் அற்ற சைதன்ய சொரூபமாவன் நினைக்கும்போது நான் மாறுவதில்லை, நான் அழிவதில்லை, நான் அளவற்றவன், எனவே ஆனந்தம் அப்படிங்கிறத நாம் அன்றாடம் நினச்சி தான் பார்க்கணும். வெறும் கற்பனையிலேயே ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் மாறாதவன், மழியாதவன், அளவற்றவன், ஆனந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. மனனம் செய்யணும். அது எப்படி உண்மை? சிரவணத்தில் அப்படி சொல்லியிருக்கிறார் குரு. ஆனால் அது எப்படி உண்மை? நான் மாறுபவனாச்சே. இல்லை, நீ எதை வச்சு மாறுபவன் சொல்கிற? நாம ரூபத்தை. நான் அளவுடையவன்னு சொல்கிறேன். இல்லை, எதை வச்சு சொல்கிற? நான் என்பதை நீ சரீரம்னு வச்சுக்கிட்டு இருக்கிற. நீ ஆனந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறது காரணம் என்ன? உன்னுடைய அந்த கரணங்களுடைய தன்மைகளை வச்சு நீ சொல்கிற. இதெல்லாம் நீ அல்ல அப்படிங்கிற ஞானம் வருவதற்கு இந்த நாமரூபங்களை சொல்லித்தரணும். இப்போ நாமம்னா ரூபம்ங்கிறதும் சொல்லும் பொருளும், வேர்ட் அண்ட் மீனிங், சொல்லும் பொருளும் தான். சொல்லும் பொருளும் எதை சார்ந்து இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஏதோ ஒன்றை சார்ந்து இருக்குது. சொல்லெல்லாம் சைதன்யத்தை சார்ந்திருக்குது, பொருளெல்லாம் சைதன்யத்தை சார்ந்திருக்குது. சைதன்யம் தானே விகாரமாக இப்போ பொருளாக இருக்குது. சைதன்யம் தானே சொல்ல உற்பத்தி பண்ணுது. அப்போ நீ தான் சைதன்யம், உங்ககிட்ட தான் சொல்லும் பொருளும் உற்பத்தி ஆகுது. நீ தான் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்தவன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். வேறு ஏதாவது கேள்வி இருக்குங்களா? ரொம்ப டஃப்பான கேள்வி கேட்டுட்டீங்க. இது நிதித்தியாசனம் செய்ய வேண்டியது, சுயமாக சிந்திக்க வேண்டியது. இது சிந்திச்சுக்கிட்டே இருக்கலாம், காலம் முழுக்க போகலாம், வாழ்நாள் முழுக்க சிந்திக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தலைப்பு இது. இந்த சிந்தனையில் நமக்கு என்ன கிடைக்கும்னா, இந்த நாமரூபத்தை பிச்சு பிச்சு உதறினாலும் கடைசியில் நான் தான் மீறுவேன். இந்த நாமரூபம் என்னை சார்ந்திருக்குது. ஒன்று ஒன்றே நாமரூபம்னு பார்க்கணும். Word and meaning. என்கிட்ட அது வேர்டாக வருது, அதுக்கு நான் மீனிங் கொடுக்குறேன். ஒரு வேளை வேர்டாக வந்து எனக்கு மீனிங் இல்லைன்னா என்கிட்ட யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, அதுக்கு மீனிங் தெரியலன்னா ரூபம் இருக்குமா? மீனிங் இல்லைன்னா அங்கே ரூபம் இல்லைல்ல, அப்படியே கா காற்றுல கரைஞ்சி போயிடுச்சே. ஆனால் உங்களுக்கு மீனிங் வந்துடுச்சுன்னா கெட்டியாக ஒரு ரூபம் பிடிச்சிக்கும். உங்களுக்கு தமிழில் திட்டினன்னா உடனடியாக மீனிங் தெரிஞ்சிடுச்சு, அந்த ரூபம் கிடச்சிடுச்சு.
ஹிந்தின்னா தெரியாது.
நான் ஹிந்திலேயோ அல்லது வேறு ஏதோ ஒரு பாஷையில் சொல்கிறேன்னு வச்சு, சைனீஸில் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறேன். சொல்லும் பொழுது உங்களுக்கு ரூபமும் இல்லை, அங்கே மீனிங்கும் இல்லை, துன்பமும் இல்லை. அப்போது சப்தத்தை நீங்கள் ஒரு பொருள் கொடுத்துறீங்க இல்லையா? எப்படி பார்க்கலாம்? சரி. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்ஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம்.